என் ஃபாதர் வாசிக்க, என் மம்மி ஆட, நானும் என் அக்காவும் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. உறவினரே வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க.
என்னங்க என்னங்க இது? காலேஜ் போற பொண்ணு உட்கார வச்சுட்டு கச்சேரி கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கும் கேள்வி கேட்க டைம் ஆகுது.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க, லைவ் வாங்க.
காலேஜ் கிளம்பிட்டேன்னு அப்படியே நியூஸும் சொல்ல மனசே வர மாட்டேங்குது.
உறவினரே வாங்க, லைவ் வாங்க.
நீ ஒண்ணு பண்ணு, காலேஜ் போயிட்டு வந்து மறுபடியும் இதே மாதிரி ஒரு கச்சேரி வச்சுக்கோ. நாங்க எல்லாம் உட்காந்து கேட்கிறோம். ஓகேவா? வேண்டாம், மறுபடியும் கொண்டு போய் காலேஜ் கூட்டிட்டு வா. Bye daddy. Bye. Take care. Bye.
வாங்க வாங்க, உறவினரே வாங்க.
அந்த வேலை ரொம்ப நல்லா படிக்கிறான்னு சொல்லுங்க.
வாங்க வாங்க உறவினரே வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks like கொடுத்துருக்கு. வாங்க வாங்க உறவினரே வாங்க. இரவு வணக்கம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் லைவ் வாங்க. ஹாய் ஹாய் ஹாய். வாங்க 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 என் உறவினரே வாங்க, லைவ் வாங்க.
என்னங்க உங்களுக்கு தெரியுங்க.
ஓய், நல்லா இருக்கேன்.
என்ன இல்லைங்க, காலேஜ்ல எல்லாரும் பொண்ணுங்களை அழகுன்னு கண்ணால ஃபிகர்ல தானே பார்த்து கிண்டல் அடிப்பாங்க. நம்ம காலேஜ்ல எல்லாரும் என்ன சிஸ்டர்னே கூப்பிடுறாங்க. பெருமையா இருக்கு.
உன்னை தங்கச்சின்னு கூப்பிடுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க.
அந்த காலேஜ்ல அனு வாந்தி வாட்டர் காட்டத்துல வந்தேன்.
உறவினரே வாங்க.
இந்த வாசனத்தை வாசிக்க ஏற்றி என் இதயத்தை இடி இறக்கிட்டான். இந்தா, நீயும் படிச்சு பாரு. பரவாயில்ல.
வாங்க வாங்க உறவினரே வாங்க, லைவ் வாங்க.
எந்த யூனிவர்சிட்டி? முதலாம் ஆண்டு மாணவி ஸ்ருதியை நான் இன்று முதல் ஸ்ருதியை உங்களது சகோதரியாக நினைக்கிறேன். இப்படிக்கு உங்கள் அன்பு மைத்துனன் தேவ். யார் இது? அந்த காலேஜ்
ஃப்ரெண்ட்ஸ் லைவ் வாங்க. வாங்க வாங்க உறவினரே வாங்க, லைவ் வாங்க.
உன் மனசு என்னடா நினைக்கிறீங்க?
உறவினரே லைவ் வாங்க. ஹாய் ஹாய். லைக் பண்ணுங்க. வாங்க வாங்க வாங்க. லைக் போடாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க. சரிங்களா? லைக் பண்ணுங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க. லைக் பண்ணுங்க, லைக் போடுங்க. I love you. Like போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரிங்களா? லைக் போடுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பைத்தியம், காது பைத்தியம்.
You wait. We go.
போத பைத்தியம் யாருக்கு? உனக்கா? போத பைத்தியமா? உனக்கு போதையிலே நீ இருப்பியா? சரி சரி.
She
ம் ம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க வாங்க, உறவினரே வாங்க, லைவ் வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹாய் என்று சொல்லியுள்ளார். Hi hi hi. எந்த ஊரா? தூத்துக்குடி. சரியா? தூத்துக்குடி. வாங்க வாங்க, என் உறவினரே வாங்க. என் வீடியோவெல்லாம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? என் வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? வாங்க வாங்க, என் உறவினரே வாங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க.
என்ன தாத்தா, என் ஃப்ரெண்டு வெட்டிக்கு நான்
லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போடாதவங்க. ஹாய் ஹாய்மா, வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. கிழவி போதை, கிழவி போதையா? உனக்கு கிழவி போதையா இரு, இல்லைன்னா குமரி போதையா போய் இரு. எனக்கு என்ன? லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. லைக் போடவே இல்லை. லைக் போடாதவங்க போடுங்க. சரிங்களா?
தாத்தா சும்மா
2 லைக் தான் போட்டிருக்கு. லைக் போடாதவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க.
தாத்தா தாத்தா, அவனுங்க உங்களை ஜெஸ்ட் புக்குன்னு கூப்பிடுறாங்க தாத்தா.
லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் 2 பேர் போடலை, லைக் போடுங்க 2 பேரும். அடி வா வா அடியில் வா. என்னல அடியில் வா? அடியில் வான்னா அது என்னது? அடியில் போ, இல்லை கீழே அடி கீழே போ. ஆ, நலமா இருக்கீங்களா? ஆ, நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ம், இருக்கீங்களா?
கிழக்கு
நல்லா இருக்கோம்.
இருக்கு.
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஒரு பொண்ணை லவ் பண்ணேன்.
இரவு சாப்பிட்டாச்சா?
அது அந்த பொண்ணு பிடிக்கல. அவளை தாத்தா விட்டு கிளம்பிட்டேன்.
என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க?
என்ன இருக்கு?
வாங்க வாங்க, என் உறவினரே வாங்க.
ஓ சரி, கடைக்கு பயந்து காரணம் இருக்காதீங்க. என்ன?
காலெல்லாம் அழகா சொல்ல கிராமித்தான்.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க, உறவினரே வாங்க.
யார் இந்த பையன்? சொல்றது ஏதாவது பண்ணிட்டே இருக்கான். Okay, don't worry. ஒரு டிடி
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க.
உங்களுக்கு எதுக்குமா டிடி?
தலைவலி.
மனுஷன்
தலைவலிக்கு ரொம்ப.
நல்லா கவனிங்க. அப்பா ஒரு டிடி கொடுங்க.
அது என் ஹஸ்பண்ட், இவரு மேடம் மாமா, இது என் லவர்.
நலமா சாப்பிட்டேன்.
ஆச்சரியமா இருக்கு. சரி, உங்க பொண்ணு சாம்பிள் கேட்கறேன்.
ஆ சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. சரிங்களா? ம், ஓகே. டிஃபன் சாப்பிட்டேன். என் வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? வீடியோ போட்டு விட்ருக்கேன், கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா?
டாக்டரை பத்தி நான் பேசி நிறைய
வீடியோ போட்டு இப்போ 4 நாள் ஆயிடுச்சு. எந்த ஊர் நீங்களா? தூத்துக்குடி. சரிங்களா? லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. இவ்வளோ பேர் இருந்திருக்கீங்க, 3 லைக் தான் வந்து. எனக்கு தூத்துக்குடி. சரிங்களா? தூத்துக்குடி. லைக் போடுங்க. லைக் போடாதவங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் போடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க, லைவ் வாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க, லைவ் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. கண்ணு முடிக்க முடியல. லைவை முடிக்க போகிறேன். எனக்கு லைவை இருக்க முடியல. என் வீடியோவெல்லாம் பாருங்கள், பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க, லைவ் வாங்க. சவுண்டு. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் லைவ் வாங்க.